பார்க்கவே சிரிப்புத்தனமா இருக்கு. எதையும் முழுசா தெரிஞ்சுக்காம சில பேர் சோஷியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தெலுங்குல பாலையா நடிச்சு பெரிய ஹிட்டான பகவந்த் கேசரி படம் இருக்குல்ல, அந்த படத்தோட ரீமிக்ஸ் வெர்ஷன் தான் இந்த ஜனநாயகம்னு ஒரு குரூப் இப்ப கிளப்பி விட்டுருக்காங்க. ரீமேக் பண்றதுல என்ன தப்பு இருக்குன்னு இவங்களுக்கு தெரியாது. உண்மையை சொல்லப்போனா தளபதி விஜயை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனதே இந்த ரீமேக் படங்கள் தான். முதல்ல கில்லி எடுத்துக்கோங்க. தெலுங்குல மகேஷ் பாபு நடிச்ச ஒக்கடு படத்தோட ரீமேக். இந்த படம் ரிலீஸ் ஆனப்போதான் சின்ன பசங்கள்ல இருந்து பெண்கள் வரைக்கும் ஒட்டுமொத்த குடும்ப ரசிகர்களும் தளபதி பக்கம் வர ஆரம்பிச்சாங்க. இது ஒரு வெற்றி படம் இல்லையா? அப்புறம் போக்ரி. தெலுங்குல மகேஷ் பாபு நடிச்ச அதே போக்ரி படத்தோட ரீமேக் தான். இந்த படத்துக்கு அப்புறம் தான் இளைஞர்கள் எல்லாரும் தளபதியோட மாஸ் ஸ்டைலுக்கு ரசிகர்களா மாற ஆரம்பிச்சாங்க. இது ஒரு வெற்றி படம் இல்லையா? அப்படியே காதலுக்கு மரியாதை பாருங்க. மலையாளத்துல குஞ்சாக்கோ போபன் நடிச்ச அனியத்தி பிராவு படத்தோட ரீமேக். இந்த படம் வந்தப்போதான் பெண்கள் மற்றும் குடும்பங்கள் எல்லாரும் தளபதிக்கு ரசிகர்களா மாற ஆரம்பிச்சாங்க. இது ஒரு வெற்றி படம் இல்லையா? அடுத்து ஃப்ரெண்ட்ஸ். மலையாளத்துல ஜெயராம் மற்றும் முகேஷ் நடிச்ச அதே ஃப்ரெண்ட்ஸ் படத்தோட ரீமேக் தான். இந்த படத்துக்கு அப்புறம் தான் காமெடி ரசிகர்களும் தளபதியே ரசிக்க ஆரம்பிச்சாங்க. இது ஒரு வெற்றி படம் இல்லையா? அப்புறம் பத்ரி. தெலுங்குல பவன் கல்யாண் நடிச்ச தம்முடு படத்தோட ரீமேக். இந்த படம் வந்தப்போதான் ஸ்போர்ட்ஸ் மேல ஆர்வம் இருக்கிற இளைஞர்கள் எல்லாரும் தளபதிக்கு ரசிகர்களா வர ஆரம்பிச்சாங்க. இது ஒரு வெற்றி படம் இல்லையா? அப்படியே பிரியமானவளே. தெலுங்குல வெங்கடேஷ் நடிச்ச பவித்ர பந்தம் படத்தோட ரீமேக். இந்த படம் மூலமாதான் நடுத்தர வயசு ரசிகர்கள் அதிகமா தளபதிக்கு உருவானாங்க. இது ஒரு வெற்றி படம் இல்லையா? அடுத்து நண்பன். ஹிந்தில ஆமீர் கான் நடிச்ச 3 இடியட்ஸ் படத்தோட ரீமேக். இந்த படம் ரிலீஸ் ஆனப்போதான் காலேஜ் படிக்கிற அத்தனை மாணவர்களும் தளபதியோட தீவிர ரசிகர்களா மாற ஆரம்பிச்சாங்க. இது ஒரு வெற்றி படம் இல்லையா? கடைசியா காவலன். மலையாளத்துல திலீப் நடிச்ச பாடிகார்ட் படத்தோட ரீமேக். இந்த படம் மூலமா மறுபடியும் லவ்வர்ஸ் எல்லாரும் தளபதி பக்கம் வர ஆரம்பிச்சாங்க. இது ஒரு வெற்றி படம் இல்லையா? இப்ப இந்த ஜனநாயகம் படத்தை பத்தி பேசுறவங்களுக்கு நாம சொல்ற பதில் இதுதான். இந்த படம் ஒரு ரீமிக்ஸ் படமாவே இருந்தாலுமே அதுல இருக்கிற உழைப்பை பாருங்க. தேவையில்லாம கிண்டல் பண்ணாம இருந்தாலே இந்த படம் கண்டிப்பா ஒரு மெகா ஹிட் படமாதான் ஆகப் போகுது. ஏன்னா இது மக்களுக்கான படம். யாரையும் குறை சொல்லணும்னு அவசியம் இல்ல. ஆனா உண்மையை புரிஞ்சுக்கோங்க. நல்ல படம் வந்தா மக்கள் கொண்டாடுவாங்க. அதுக்கு இந்த ஜனநாயகம் ஒரு நல்ல உதாரணமா இருக்கும். படம் வந்ததுக்கு அப்புறம் பேசுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க.